ரோபோக்கள் என்பவை வெறும் அறிவியல் புனைகதைகளின் ஒரு அங்கம் அல்ல. அவை உண்மையானவை. மேலும் தொழிற்சாலைகள் மற்றும் பண்ணைகள் முதல் மருத்துவமனைகள் மற்றும் வீடுகள் வரை இன்று எங்கும் நிறைந்துள்ளன. ஆனால் நாம் இந்த நிலையை எப்படி அடைந்தோம்? மனிதர்களின் வேலைகளை இயந்திரங்கள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே உள்ளது. பண்டைய கிரேக்கத்தில் ஹீரோ ஆஃப் அலெக்சாண்ட்ரியா போன்ற கண்டுபிடிப்பாளர்கள் நீராவி அல்லது பற்சக்கரங்களால் இயங்கும் தானாக நகரக்கூடிய இயந்திர சாதனங்களான ஆரம்பகால ஆட்டோமெட்டாக்களை உருவாக்கினர். 20ஆம் நூற்றாண்டில் கணினிகள் உருவாக்கப்பட்ட போது புரோகிராமிங் மூலம் கட்டுப்படுத்தப்படும் ரோபோக்கள் என்ற கருத்தும் வளர்ந்தது. 1950ஆம் ஆண்டு ரோபோக்கள் முதன்முறையாக உற்பத்தியில் பயன்படுத்தப்பட்டன. ஆரம்பகால தொழில்துறை ரோபோக்களில் ஒன்றான யூனிமேட் ஜெனரல் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் வாகன தயாரிப்பு வரிசையில் பணியாற்றியது. அது சோர்வின்றி வேகமாகவும் மிகவும் பாதுகாப்பாகவும் வாகன பாகங்களை வெல்டிங் செய்தது. தொழில்நுட்பம் மேம்பட ரோபோக்களும் மேலும் முன்னேறின. சென்சார்கள், கேமராக்கள் போன்றவை அவற்றுக்கு பார்க்கும், உணரும் மற்றும் முடிவெடுக்கும் திறனை கொடுத்தன. ஜப்பான் மற்றும் தென் கொரியா போன்ற நாடுகளில் முதியோர் இல்லங்களிலும் வாடிக்கையாளர் சேவையிலும் ரோபோக்கள் ஏற்கனவே முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதே நேரத்தில் பாஸ்டன் டைனமிக்ஸ் மற்றும் டெஸ்லா போன்ற நிறுவனங்கள் நடக்கவும் பொருட்களை சுமந்து செல்லவும் ஆபத்தான சூழல்களில் உதவவும் கூடிய ரோபோக்களை உருவாக்கி வருகின்றன. இராணுவ படைகள் வெடிகுண்டுகளை செயலிழக்கச் செய்வதற்கும் உளவு பார்ப்பதற்கும் ரோபோக்களை பயன்படுத்துகின்றன. விஞ்ஞானிகள் செவ்வாய் மற்றும் பிற கிரகங்களை ஆராய்வதற்காக ரோபோட்டிக் ரோவர்களை அனுப்புகின்றனர். மேலும் எழுதுவதற்கும் பேசுவதற்கும் ஓவியம் வரைவதற்கும் புதியனவற்றை உருவாக்குவதற்கும் ஏஐயால் இயங்கும் ரோபோக்களுக்கு இப்போது பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த மாபெரும் முன்னேற்றத்துடன் சில பெரிய கேள்விகளும் எழுகின்றன. ரோபோக்கள் மனித வேலைகளை பறிக்குமா? அவை சரியான முடிவுகளை எடுக்கும் என்று நம்ப முடியுமா? அவற்றின் செயல்களை கட்டுப்படுத்துவது யார்? அவை தோல்வியுற்றால் யார் பொறுப்பு? ரோபாட்டிக்ஸின் எதிர்காலம் இன்னும் விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. சில வல்லுநர்கள் ரோபோக்கள் எல்லா இடங்களிலும் மனிதர்களுடன் இணைந்து பணியாற்றும், வழிகாட்டும், உதவும் என்று கணிக்கின்றனர். மற்றவர்களோ நாம் அவற்றை அதிகமாக சார்ந்திருக்கும் அபாயம் மற்றும் கட்டுப்பாட்டை இழப்பது குறித்தும் எச்சரிக்கின்றனர்.